உயர்கல்வித்துறை அமைச்சர் டாக்டர் பொன்முடி அவர்களும் வெளிநாட்டு தமிழர் நலன் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் மாண்புமிகு கே எஸ் செஞ்சி மஸ்தான் அவர்களையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த திருக்குறளில் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்று மூன்றாக பிரித்து உலகத்தில் நடந்த விஷயங்களுக்கும் நடக்கிற விஷயங்களுக்கும் இனி நடக்கிறதுக்கும் எல்லா விஷயங்களையும் அவர் அதில் எழுதியிருக்கிறார். ஒரு உலக பொதுமறை என்று அதனால் தான் சொல்கிறோம். ஒரு ஒழுக்கத்திலிருந்து ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒரு ஒழுக்கம், ஒழுக்கத்துக்கு பிறகுதான் கல்வியை சொல்கிறார். கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. அதன் பிறகு ஒரு அறிவு, ஒரு இப்போதான் நம்ம நாலெட்ஜ் எக்கனாமின்னு சொல்றோம். ஒரு கல்வி இருந்தா அதுக்கு பிறகு நாலெட்ஜ் இருக்கும், நாலெட்ஜை வச்சு எல்லாம் செய்யலாங்கிறத அப்பவே, அதுக்கு அடுத்த கல்விக்கு அடுத்தது அறிவை வச்சு எல்லாம் பண்ணலாங்கிறத ஒரு திருக்குறள்ல சொல்லி இருக்கிறாரு. இப்படி அறத்துப்பால்களிலே ஒரு ஒழுக்கம், கல்வி, அறிவு, அதை அதை பற்றி சொன்னவர் பொருட்பாலில் ஒரு பொருளை எப்படி ஈட்ட வேண்டும் என்பதை பற்றியும் சொல்லியிருப்பார். வினைவலியும் தன்வலியும் மாற்றார் வலியும் துணை வலியும் தூக்கி செயல் என்று சொல்லியிருப்பார். ஒரு இதை தான் நம்ம எல்லா கம்பெனிஸும் ஒரு ஆர்கனைசேஷன்ஸும் ஸ்வாக் அனாலிசிஸ்னு ஒன்று பண்ணுவாங்க. Strength, weakness, opportunity and threat. அது அப்பவே அவர் சொல்லியிருக்காரு. ஒரு ஒரு ஆர்கனைசேஷன் வினைவலியும் தன்வலியும் மாற்றான் வலியும் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் ஒன்று ஆரம்பிக்கணுங்கிறத ஒரு ஆர்கனைசேஷன் வளர்ச்சிக்கு என்ன பண்ண வேண்டும் என்று திருவள்ளுவர் அன்றைக்கே சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லை, ஒரு நல்ல ஒரு ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னா ஒரு எப்படி ஒரு லீடர் எப்படி செய்ய வேண்டும் என்பது, இதனை இதனால் இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண்விடல். இப்படி ஒரு திரு திருவள்ளுவர் ஒரு அறத்துப்பாலில் ஒரு சமுதாயத்திற்கு தேவையான எல்லா அறங்களையும் கல்வி, ஒழுக்கம் எல்லாவற்றையும் சொல்லிவிட்டு பொருட்பாலில் எவ்வாறு பொருட்சேர்க்க வேண்டும் என்று என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார். அவர் கண்டிப்பாக ஒரு ஒரு தெய்வத்துக்கு சமமான ஒரு புலவர் தான். அதன் பிறகு நிறைய புலவர்கள் தமிழ் அவர்களுடைய பண் அவர்கள் எல்லா தமிழர்களுக்கும் பெருமையே திரு திருக்குறள் தான். திருக்குறளை இப்பொழுது திருக்குறள் ஒன்றை வைத்தே தமிழின் பெருமையை உலகிற்கு பறைசாற்ற முடியும்.
திருக்குறள் ஒன்றை மட்டுமே வைத்து எல்லா தமிழர்களுடைய கடமை திருக்குறளை எல்லா உலக மொழிகளிலும் மொழிபெயர்ப்பது மட்டுமல்லாமல் எல்லா உலகத்தில் உள்ள அனைவருக்கும் அதை தெரிய வைத்தாலே நம்முடைய பெருமையை உலகம் அறியும். உலகம் அறிந்தால் தமிழர்களின் பெருமை உலகுக்கு எல்லாம் தெரிந்தாலே நாம் உலக அரங்கில் மிகப்பெரிய மதிப்பு பெற முடியும். உலக அரங்கில் மிகப்பெரிய மதிப்பு பெற முடியும். தமிழர்களின் கலாச்சாரம், பண்புகள் எல்லாவற்றையும் உலக மக்கள் அறிந்தால் தமிழர்களுக்கு ஒரு மதிப்பு உலக அரங்கில் உயரும். தமிழர்களுக்கான மதிப்பு உலக அரங்கில் கண்டிப்பாக உயரும். இதை தமிழர்களுடைய மதிப்பை நம்முடைய தமிழர்களே தெரியாமல் இருந்தாங்க. தமிழர்கள் தமிழ் மொழியை மறந்து விட்டதால் நம்முடைய தமிழர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், அவர்களுடைய கலாச்சாரம் எப்படி என்பதை தமிழர்களை மறந்து விட்டார்கள். இதை எல்லா மாணவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அண்ணா பல்கலைக்கழகத்தில் தமிழர் மரபு என்ற ஒரு பாடத்தை இன்ஜினியரிங் கல்லூரிகளில் வெளிமாநிலத்து மாணவர்கள் படிப்பார்கள். அதனால் இவ்வளவு நாட்களும் அதில் தமிழ் பாடநூல் இல்லாமல் இருந்தது. எந்த தமிழ் பாடநூல் எதுவும் கிடையாது. தமிழ் மீடியம் என்று அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பதினைந்து வருடங்களுக்கு முன்பாகவே நம்முடைய அமைச்சர் முன்னாள் இரண்டாயிரத்தி எட்டு சமயத்தில் கல்வித்துறை அமைச்சராக இருக்கும் பொழுது தமிழ் மீடியம் அண்ணா பல்கலைக்கழகத்தில் கொண்டு வரப்பட்டது. அதன் பிறகு இப்பொழுது இருக்கும்போது தமிழர் மரபு என்ற ஒரு சப்ஜெக்டையும் தமிழரும் தொழில்நுட்பம் என்ற இரண்டு சப்ஜெக்ட்ஸையும் எல்லா மாணவர்களும் படிக்கும்படி நாங்கள் பண்ணியுள்ளோம். அதை செய்வதனால் என்ன ஆகிறது, எல்லா மாணவர்களுக்கும் தமிழர்களுடைய கலாச்சாரம், பண்புகள் எல்லாவற்றையும் தெரியும். அவர்களுக்கே அவர்களை பற்றி பெருமையாக அப்பொழுதுதான் தெரியும். தமிழரின் தொழில்நுட்பம் எப்படி ராஜராஜ சோழன் கட்டிய கோபுரமும் கல்லணை கட்டியது எப்படி என்றெல்லாம் நம்மளுடைய மாணவர்களுக்கு தெரியாமல் இருந்தால் தமிழர்களின் பெருமை தமிழர்களுக்கு தெரியாமல் இருந்துவிடும். அதை உணர்த்துவதற்காகத்தான் இந்த நூல்களை, இந்த சப்ஜெக்ட்ஸ்களை இன்ஜினியரிங் கல்லூரியில் கொண்டு வந்தோம். இந்த இன்ஜினியரிங் கல்லூரியிலிருந்து இப்பொழுது சட்டக்கல்வியிலும் சட்டத்துறை படிப்பவர்களும் சென்ற வருடத்திலிருந்து இதே ரெண்டு சப்ஜெக்டை கொண்டு வந்து விட்டார்கள். ப்ரொஃபஷனல் கோர்ஸ் எந்த கோர்ஸிலும் இந்த தமிழிலேயே சப்ஜெக்ட்ஸ் இல்லாமல் இருந்தது. இப்பொழுது சட்ட கல்லூரிகளிலும் மாணவர்கள் இதே சப்ஜெக்ட்ஸை படிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இனிமேல் இது மெடிக்கல் கல்லூரியிலும் அக்ரிகல்ச்சரல் கல்லூரியிலும் தான் கொண்டு வர வேண்டியிருக்கிறது. மற்றபடி எல்லா சயின்ஸ் கல்லூரிகளில் தமிழ் சப்ஜெக்ட்ஸ் இருந்தது. ப்ரொஃபஷனல் எஜுகேஷனில் தான் தமிழில் பாடங்கள் இல்லாமல் இருந்தது. அண்ணா பல்கலைக்கழகம் இதை கொண்டு வந்தது. எல்லா மாணவர்களும் இதை தெரிந்ததனால்தான் அவர்களுக்கே ஒரு பெருமை வரும்.
இது அதன் பிறகு இப்பொழுது தமிழ் ஒரு சிறந்த மொழிக்கு தமிழை மட்டும் தெரிந்தவரை வந்து நாம தமிழ் மொழி நல்ல மொழின்னு சொல்லிட்டு இருக்கிறதுல பெருமை இல்லை. ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட மொழிகளை தெரிந்த ஒருவர் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது ஏதுமில்லை என்று சொல்கிறார் என்றால் அவர் சொல்ல முடியும். பாரதியார் தமிழ் மொழியை இனிதான மொழி, சென்றிடுவீர் எட்டுத்திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் என்று சொல்கிறார். அவர் இந்த தமிழ் மொழியை தெரிந்தவர் பல மொழிகளையும் மதிக்கிறார். எல்லா ஊர்களுக்கும் செல்லுங்கள், ஆனால் கலை செல்வங்களை தமிழ்நாட்டிற்கு கொண்டு வாருங்கள் என்று சொல்கிறார். இதை தவிர கணியன் பூங்குன்றனார் ஒரு சிறந்த பண்பாளராகவும் சொல்கிறார். யாதும் ஊரே யாவரும் கேளீர். இப்பொழுது நமது பாரத பிரதமர் கூட ஒரு என்ன குடும்பம், வசுதைவ குடும்பம் என்று சொன்னார். அதை நம் தமிழ்நாடு தமிழ்நாட்டிலே யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று அப்போதே சொல்லிவிட்டார்கள். சோ தமிழில் எல்லா எல்லாவற்றிற்கும் எடுத்துக்காட்டு தமிழில் உள்ளது. அந்த தமிழின் பெருமையை உலகிற்கு எடுத்துக்காட்ட வேண்டியது எல்லா தமிழர்களின் கடமை. இந்த இந்த கருத்தரங்கிலும் நிறைய நிறைய டிஸ்கஸ் பண்ண உள்ளோம். தமிழ்நாட்டிலிருந்து நிறைய சயின்டிஸ்ட், தமிழ் ஸ்காலர்ஸ் எல்லாம் வந்திருக்கிறார்கள். நீங்கள் தமிழில் உள்ள வேர்ட்ஸ் மட்டும் தெரிந்துவிட்டு அப்படி இருந்துவிடக்கூடாது. தமிழ் இலக்கியங்களுக்கு மட்டும் டைம் ஸ்பெண்ட் பண்ணா பத்தாது. இனி டெக்னாலஜி சப்ஜெக்ட்ஸை தமிழ்ல கொண்டு வந்தா தான் நம்ம நாட்டினுடைய மொத்த வளர்ச்சி இருக்கும். தம் தமிழ்நாட்டினோட மொத்த வளர்ச்சி, தமிழ்நாட்டில் உள்ள எல்லாரும் எல்லாம் புரிஞ்சுக்கணும்னா அதற்கு எல்லா சப்ஜெக்ட்ஸும் தமிழிலும் அவைலபிளா இருக்கணும். ஒரு மாஸ் எஜுகேஷன் நிறைய கொண்டு வருவதற்கு தாய்மொழியில கற்றாதான் முடியும். இப்ப தாய்மொழியில உள்ள கற்ற நாடுகள் தான் வளர்ந்த நாடுகளாக இருக்கிறது. நாம் சுதந்திரத்திற்கு பிறகு இன்னும் தாய்மொழியில் கற்க வேண்டும் என்ற நிலை இன்னும் வரவில்லை. ஆனால் தாய்மொழியில் இல்லாமல் ஆங்கிலத்தில் கற்றுக்கொண்டால் அவர்களுடைய அப்பா அம்மா கற்றவர்களாக இருந்தால் மட்டும்தான் நிறைய படிக்கிறார்கள். ஆனால் தாய்மொழியில் எல்லா குழந்தைகளும் கற்றால் கண்டிப்பாக அவர்களுடைய புரிந்துணர்தல் அதிகமாக இருக்கும். எல்லா மாணவர்கள், ஒரு சமுதாயம் முழுவதும் வளர வேண்டும் என்றால் தாய்மொழி கல்வி எல்லா ஹையர் எஜுகேஷனிலும் இருக்க வேண்டும். அதை கொண்டு வருவது எல்லாருடைய கடமை. தமிழ் ஆசிரியர்களும் சப்ஜெக்ட்ஸ் தெரிந்தவர்களும் சேர்ந்து தமிழில் நூல்கள் அமைக்க வேண்டும். அப்படி அமைத்தால்தான் வருங்காலத்தில் தமிழ் சமுதாயம் முழுவதுமாக உயரும் என்று சொல்லி இங்கு வந்திருந்த வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி சொல்லி, அண்ணா பல்கலைக்கழகத்தில் இந்த கருத்தரங்கை நடத்துவதற்கு காரணமாக இருந்த திரு சம்பத் அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.